அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கத்துறைக்கு ஏதாவது ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ரிசல்ட் எப்போ வரும், எந்த மாதத்துல வருமா, இல்லை எந்த மாதத்துல தேர்வு முடிவுகள் வெளியே வரும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே கரெக்டாகவே நடந்திருக்கு. எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம், அதே மாதிரி அப்ளை பண்ணியிருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கொஸ்டின் எடுக்கிறப்ப அது கஷ்டமாக தான் வரும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி நம்ம கொடுத்த தமிழ், நம்ம கொடுத்த மெட்டீரியல் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ரிசல்ட் எப்போது வரும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஸோ ரிசல்ட் எப்போது வரும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டிகிரி ஆன்சர் கீ இன்னும் நம்ம விடலை, அதே மாதிரி சிவில் டிப்ளமோக்கு விடலை. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் மேக்ஸிமம் எல்லா ஆன்சர் கீ எடுத்தாச்சு. உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எந்த மாதத்துல தேர்வு முடிவுகள் வெளிவரும் அப்படின்றத ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ எக்ஸாம் எப்போ முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 29, ஜூன் 30, ஜூன் 29, 30. சரியா? இந்த 2 நாள் தான் நடந்திருக்கு எக்ஸாம். இப்போ உங்களுக்கு இந்த நம்ம tnmaws exam பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி நடத்திருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி பேட்டர்னை பேஸ் பண்ணி தான் நடத்திருக்காங்க. அப்ப டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் எந்த லெவலுக்கு ரிசல்ட் வர்றாங்களோ அதே லெவலுக்கு தான் இதுவும் விடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இங்க பாருங்க, டிஎன்பிஎஸ்சி செலெக்ஷன் ஷெடியூல். ஸோ இதுல பாத்தீங்கன்னா கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் தான் இருக்கு பாத்தீங்களா, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ். ஸோ இது எப்போ விட்டுருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க தெரியுதா, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ். இதோட ரிசல்ட் எப்போ விட்டாங்க, மே மாசம் தான் விட்டாங்க. இதோட ரிசல்ட் மே மாசம் தான் விட்டு என்ன பண்ணாங்க, ஆகஸ்டுக்கு கவுன்சிலிங் இன்டர்வியூ டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சரிங்களா? ஆகஸ்டுக்கு, அதாவது ஜனவரி மாசம் நடந்த எக்ஸாமுக்கு, ஜனவரி 6ன்னு நினைக்கிறேன், ஜனவரி 6 2023 நடந்த எக்ஸாமுக்கு, சாரி 24 இந்த வருஷம் தான் நடந்துச்சு. அப்ப ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல தான் இது பண்ணாங்க. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை 4 மாசம் ஆச்சு. அதாவது 120 நாட்கள் ஆயிடுச்சு. 120ல இருந்து 130 நாள் கழிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, ரிசல்ட் விட்டுருக்காங்க. அதே மாதிரி குரூப் 4 இங்க இருக்கு பாருங்க. குரூப் 4க்கு எக்ஸாம் எப்போ முடிஞ்சிருக்கு, குரூப் 4க்கு உங்களுக்கு எப்போ நடத்துனாங்க, இப்ப ஜூன் 9ஆம் தேதி நடத்துனாங்களா? ஸோ அப்ப ஜூன் 9னா இங்க பாருங்க ஜனவரி, அப்ப July, August, September, October, November, December, அப்புறம் பாத்தீங்கன்னா ஜனவரின்னு சொல்லியிருக்காங்க ரிசல்ட்டை. அப்ப இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை 6 மாசம் கணக்காயிருச்சு, 6 மாசம் கணக்காயிருச்சு. இந்த கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் கம்மி, சரியா? அதே மாதிரி இடையில எலெக்ஷன் வந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்க, 120ல இருந்து 130 நாள் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டாங்க. பட் இந்த இதுல அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ஜாஸ்தி.
அப்ளிகேஷன் ஜாஸ்தி. அப்போ வந்து 6 மாசம் டைம், 180 நாள் டைம் எடுத்துக்குவாங்க. 180ல இருந்து 200 நாள் எதுக்கு இந்த குரூப் 4க்கு எடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ இது டிஎன்பிசின்றப்ப அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் நடத்துவாங்கல்ல, ஸோ அதனால வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோ நம்ம. இப்ப நமக்கு அண்ணா யூனிவர்சிட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி தான் நமக்கு எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியிடணும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்ப அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மேஜர் ப்ராப்ளமா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கவுன்சிலிங். அதாவது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. இன்ஜினியரிங் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கவுன்சிலிங் இப்போ அப்ளிகேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 20. எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 20ல இருந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஜூலை 20ல இருந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து ஜெனரல் கோட்டாவுக்கும் உங்களுக்கு என்னது ரிசல்ட், அதாவது கவுன்சிலிங் நடத்த போறாங்க. ஸோ மேபி அவங்க ரிசல்ட் உடனே விடணும். ஏன்னா அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, 2 lakh பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. சரியா? அப்போ வந்து கவுண்டிங் வந்து கம்மியா இருந்தாலும் டிகிரி ஸ்டாண்டர்டு டிப்ளமோ ஸ்டாண்டர்டு ரெண்டு எழுதியிருக்காங்க. ஸோ டிப்ளமோக்கு ஒரு நாள் விடுவாங்க எக்ஸாம் ரிசல்ட்டு, டிகிரிக்கு ஒரு நாள் எக்ஸாம் ரிசல்ட்டு விடுவாங்க. ஸோ இதை வந்து தனித்தனியாக தான் விடுவாங்க கண்டிப்பா. இதை என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் தனித்தனியாக தான் விடுவாங்க. சரியா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல July 20 August 1. So counselling start ஆயிடுச்சுன்னா அவங்க கொஞ்சம் இன்னும் என்ன பண்ணிடுவாங்க, பிஸி ஆயிடுவாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பிஸி ஆயிடுவாங்க. ஸோ அப்போ கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் அவங்களால என்ன பண்ண முடியாது, கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போ எப்போ ரிசல்ட் விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்சர் கீ நமக்கு வரல. ஆன்சர் கீயே ஜூலை 20க்குள்ளதான் வரும்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ அதே மாதிரி ஜூலை 20க்குள்ளேயே ஆன்சர் கீ விட்டு மேபி ரிசல்ட்டும் வந்து என்னது ஜூலை 20க்கு முன்னாடி விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. பட் இல்ல நம்ம வந்து இந்த பொறுக்க பார்ப்போம், நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஆஃப்டர் that counselling முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா ஜூன் 30, அப்ப ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், அதாவது ஒரு 120ல இருந்து 150 நாள் கண்டிப்பா சாலிடா எடுத்துக்கோ. 120ல இருந்து 150 நாள். அப்போ வந்து எத்தனை மாசம், 4 மாசத்துல இருந்து 5 மாசமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அப்ளிகேஷன் கம்மினா மேக்சிமம் 90 நாள், அதாவது 3 மந்த்ஸ்ல இருந்து 4 மந்த்ஸ்லயே விட்டுருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மேபி நீங்க எப்ப எதிர்பார்க்கலாம் பாத்தீங்கன்னா அக்டோபர் அல்லது நவம்பர், அக்டோபர் அல்லது நவம்பர்ல நீங்க என்ன பண்ணலாம், ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இல்ல உடனே விடுறாங்கன்னா நீங்க இந்த மாசமே நீங்க என்ன பண்ணிடலாம், ரிசல்ட்டை எதிர்பார்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்டதுக்காக தான் இந்த இதை அனலைஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சி எல்லா அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னன்னா don't focus your result. நம்மளோட ஒரே ஒரு தாரக மந்திரமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் புதுசாக எழுதிருப்பீங்க, எல்லாருமே பதட்டத்தோட தான் இருப்பீங்க. But don't focus your result.
சரிங்களா? ரிசல்ட்டை பார்க்காதீங்க, உங்களோட ப்ராக்ரஸை மட்டும் பாருங்க. ஸோ அடுத்து என்ன எக்ஸாம் வரப்போகுது? ஸோ இன்ஜினியரிங்க்கு டிப்ளமோக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சாரி ஆர்ஆர்பி ஜேஇ வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்பிசிலேயே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்க்கும் ஒரு எக்ஸாம் வரப்போகுது, டிப்ளமோக்கும் ஒரு எக்ஸாம் அப்கமிங்ல பெண்டிங்ல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1500ல இருந்து 2000 நெக்ஸ்ட் வரப்போகுது. ஸோ அப்போ இதுக்குண்டான ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதுக்கும் அதே சிலபஸ் தான், இந்த நகராட்சி எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் தான். ஸோ இப்போ இருந்து அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரியா? அதே மாதிரி கட் ஆஃப் என்ன இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போடுறோம். எல்லாருமே கட் ஆஃப் தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கட் ஆஃப் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அனலைஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? தப்பாக கொடுத்துட்டாலும் ஒவ்வொருத்தவங்களோட லைஃப் எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஐயோ போச்சேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த கேட்டகரியில வச்சுக்காதீங்க. ஒன்லி நீங்க அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு படிங்க. ரிசல்ட் வந்துச்சுன்னா நம்மளோட சேனல்ல அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்து என்னன்னா, நீங்க அடுத்து வரக்கூடிய டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, பொதுத்தமிழ் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு தமிழ், அதே மாதிரி டிப்ளமோ மெக்கானிக்கல், டிகிரி மெக்கானிக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ ட்ரிபிள் இசிக்கு diploma study material Tamil medium, civil department, இது வந்து ஜேடிஓ எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான மெட்டீரியலும் நம்மளோட rlaacademy.com அந்த வெப்சைட்ல போய் பிடிஎஃபாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருந்தே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம், இல்லை பிரிண்ட் போட்டு படிச்சுக்கலாம் டவுன்லோட் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய சோர்சஸ் நம்ம கிட்ட இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணி இப்போ இருந்தே தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரிசல்ட் வரும், பொறுமையாக காத்திருங்க. கண்டிப்பாக வந்துச்சுன்னா நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ரிசல்ட் வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், வெளியிட்டுருவோம். ஸோ அடுத்த எக்ஸாம்ஸுக்கும் கிளாஸஸ் எப்படி கொண்டு போகலாம், என்ன மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்றது சொல்லுங்க. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க தயவுசெய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அது வந்து பின்னாடி லேட்டாக தான் வரப்போகுது. பட் அதுக்கே ஸ்பெசிஃபிக்காக படிக்க போறீங்க அப்படின்றவங்க என்னோட நம்பருக்கு, இந்த மேலே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? So thank you so much. Tata, bye bye.